இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே அழைப்பை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் 2 நாளாகமத்தின் புஸ்தகம் 31ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, கர்த்தருக்கென்று கொடுப்பதில் உண்மையாயிருக்க ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். எசேக்கியா ராஜா தன் ஆஸ்தியிலிருந்து தசம பாகத்தை கர்த்தருக்கென்று உற்சாகமாய் கொடுத்தான் என்ற வார்த்தை ஜனங்கள் கேள்விப்பட்ட பொழுது, இஸ்ரவேல் புத்திரர் தானியத்திலும் திராட்சரசத்திலும் எண்ணெயிலும் தேனிலும் நிலத்தின் எல்லா வரத்திலும் முதற் பலனை திரளாக கொண்டு வந்து சகலவற்றிலும் தசம பாகத்தை கொடுத்தார்கள். மாடுகளிலும் ஆடுகளிலும் தசம பாகங்களை கொடுத்தார்கள். அவர்கள் தசம பாகங்களை குவியல் குவியலாக கொண்டு வந்து குவித்தார்கள் என்ற வார்த்தையை நாம் இங்கே வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தர் நமக்கு கொடுத்ததிலிருந்து கர்த்தருக்கென்று தசம பாகத்தை கொடுப்பதிலே நாம் உண்மை உள்ள ஒரு விசுவாசியாக காணப்படுகிறோமா? கொடுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். உற்சாகமாய் கொடுக்கிறவனிடத்தில் தேவன் பிரியமாய் இருக்கிறார் என்ற வசனங்களின்படி கர்த்தருக்காக நாம் கொடுக்கின்ற பொழுது கர்த்தர் உங்களை நூறத்தனையான ஆசீர்வாதங்களினாலே நிரப்ப போதுமானவராக இருக்கிறார். நான் கர்த்தருக்கென்று கொடுப்பதில் எப்படிப்பட்டவர்களாக காணப்படுகிறோம்? ஒருவேளை தசம பாகம் என்று சொல்லுகின்ற பொழுது நமக்குண்டான எல்லா வரத்திலும் நான் கர்த்தருக்கென்று தசம பாகம் கொடுக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, நம்முடைய வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் 24 மணி நேரத்தை கூட்டி கொடுத்து கொண்டே இருக்கிறார். 24 மணி நேரத்திலே நான் எவ்வளவு நேரம் கர்த்தருக்கென்று கொடுக்கிறேன்? செபிப்பதிலும் வேதம் வாசித்து தியானிப்பதிலும் நான் தினமும் கர்த்தருக்கென்று 2 மணி நேரம் 40 நிமிடங்களை நாம் கொடுக்க வேண்டும். அதிலே நான் கர்த்தருக்கென்று உண்மை உள்ளவர்களாக காணப்படுகிறோமா? அனுதின ஜீவியத்திலே கர்த்தருக்கு முதலிடம் கொடுப்பதிலே நாம் உண்மை உள்ளவர்களாக காணப்படுகிறோமா? சற்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். எசேக்கியா ராஜா கர்த்தருக்கென்று தன் ஆஸ்தியிலிருந்து தசம பாகத்தை கொடுத்தான் என்ற வார்த்தை கேள்விப்பட்ட பொழுது இஸ்ரவேல் ஜனங்கள் தங்களுடைய எல்லா வரத்திலிருந்து ஆண்டவருக்கென்று உண்மையாய் எடுத்து வைத்தார்கள், ஆண்டவருக்கென்று உண்மையாய் கொடுத்தார்கள். இன்றைக்கும் வரைக்கும் அவர்கள் சகலவற்றிலும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக காணப்படுகிறார்கள். ஆண்டவர் அவர்களை வழிநடத்தி வருகிறார். சுவாச வாழ்க்கையிலே நம்மை நாம் கர்த்தருக்கு முன்பதாக அர்ப்பணித்து நமக்கு உண்டான எல்லாவற்றிலும் தசம பாகத்தை கர்த்தருக்கென்று கொடுப்போம். கர்த்தர் உங்களை மென்மேலும் ஆசீர்வதிப்பார். அதற்கென்றே ஆண்டவர் உங்களை அழைத்திருக்கிறார் என்பதை நீங்கள் மறந்து போக வேண்டாம். ஒவ்வொரு நாளும் கர்த்தருக்குரியதை கர்த்தருக்கென்று நாம் கொடுக்கின்ற பொழுது, ஒவ்வொரு மாதமும் கர்த்தருக்குரியதை கர்த்தருக்கென்று நாம் உற்சாகமாய் கொடுக்கின்ற பொழுது, ஆண்டவர் உங்களை வானத்தின் பலகணிகளை திறந்து இடம் கொள்ளாமற் போகும் மட்டுமான ஆசீர்வாதங்களினாலே நிரப்புகிறார். ஆண்டவர் அப்படி உங்களை பலமாய் வழிநடத்தி ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. ஆமீன், ஆமீன்.